ஹலோ எவ்ரிவான், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உவமையால் விளக்கப்பெறும் பொருள்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போது நடந்த group 2 mains tamil கொஷின்ஸில் கூட இதுலேருந்து 4 வந்திருக்கு, சரிங்களா? அந்த ப்ரூஃபோடு இதை பார்த்துருவோமா? ஸோ இது இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது இதுலேயே தெரிஞ்சிருச்சு. இதை நம்ம எந்த மெட்டீரியல் என்ன ஆன்சர் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போமா? இதில் கொடுத்துருக்க மலரும் மனம் போல, பகலவனை கண்ட பனி போல, இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் மெட்டீரியலில் இருக்குது. அதே போல் இடியோசை கேட்ட நாகம் போல், மலைமுகம் காணா பயிர் போல், இது நாலுமே நீங்கள் பாருங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. பகவனை கண்ட பனி போல் இதெல்லாம், சரிங்களா? இதில் எவ்வளோ கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 99 கொஷின்ஸ் இருக்குது. இதில் வந்து கொஷின்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த கொஷின்ஸ்லாம் ஒரு தடவை பார்த்துட்டிங்க அப்படின்னா இதோட பிடிஎஃப் நான் வந்து ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். இந்த கொஷின்ஸ் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இதுக்கு எல்லாமே ஆன்சர் நான் சர்ச் பண்ணி வச்சுருக்கேன், சரி. இந்த வீடியோவில் அதுக்கான ஆன்சர்ஸை பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு 50 கொஷின்ஸ்க்கு இந்த வீடியோ பார்ட் 1ஆகவும் அடுத்த 50 பார்ட் 2ஆகவும் பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு கயல் போன்ற கண், அன்னம் போன்ற நடை, தாமரை போன்ற முகம், வில் போன்ற புருவம். அடுத்தது முழுமதி போன்ற முகம், முகில் போன்ற குழல். முகில்னா என்னென்னா மேகம், மேகத்தை போன்ற குழல் அப்படின்னா கூந்தல், சரிங்களா? மேகத்தை போன்ற கருங்கூந்தல் இதுக்கு, சரிங்களா? படிக்கும் போதே பொருளோட படித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாள் அது மறக்காமல் ஞாபகம் இருக்கும். காந்தல் போன்ற கண், குவளை போன்ற கண். குவளைங்கிறது ஒரு மலர் தான், மலர் போன்ற கண்கள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காந்தல்ங்கிறது உங்களுக்கு தெரியும், அது ஒரு பூ தான். அடுத்தது முத்து போன்ற பல், கோவை போன்ற இதழ். கோவை போன்ற இதழ் அப்படின்னா கோவை அப்படிங்கிறது வந்து சிற்றிலக்கியத்தை குறிக்கிறது. ஸோ இதழ்ங்கிறது கோவை இதழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பிறை போன்ற நெற்றி, பவளம் போன்ற வாய், துடி போன்ற இடை இடுப்பு, ஆம்பல் போன்ற முகம், சேல் போன்ற கண். சேல்ங்கிறது ஒரு வகையான மீன், மீன் போன்ற கண். புனையா ஓவியம் போல சோகம், சரிங்களா? அதாவது புனையா ஓவியம்னா தலைவன் வந்துட்டு வெளியே போயிருப்பாங்க, அதனால் தலைவி ரொம்ப எந்த ஒரு மேக்கப் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ரொம்ப சோகமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தமாக கொடுத்துருக்காங்க. அடுத்தது குன்றின் மேலிட்ட விளக்கம் போல புகழ் எல்லா இடத்துலையும் பரவும்ல அது. செம்புல பெயர் நீர் போல அப்படிங்கிறது ஒரு தன்மையாக அதில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தலைவனும் தலைவியும் சேர்ந்து இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு தன்மையாதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உடுக்கை இழந்தவன் கை போல இடுக்கண் களைவதாம் நட்பு, இது நம்ம குறள்லேயே பார்த்துருப்போம். மெவ்வல் என்பது வந்து பல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த வரிசை மாதிரி, அந்த பூவோட வரிசை மாதிரியே பெண்களோட பல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடல் மடை திறந்தாற் போல அப்படிங்கிறது ஒரு பேச்சோட வன்மை, பேச்சோட ஒரு திறமையாக பேசுவாங்கள்ல அது. அடுத்தது பாம்பின் வாய் தேரை போல தவிக்கிறது, பாம்போட வாயில தவளை மாட்டிக்கிச்சா எப்படி தவிக்கும் அந்த மாதிரி. வாள் போன்ற அறிவு கூர்மையாக இருக்கிறது. மலரும் மனம் போல நெருக்கம், சரிங்களா? இதுதான் வந்து குரூப் 2 மெயின்ஸில் கேட்டிருந்தாங்க தமிழில். தான் உருகி ஒளி தரும் மெழுகு போல தியாகம். முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா, இது வந்து ஒரு பேராசை சொல்கிறது.
நீர்மேல் எழுத்து போல நிலையற்ற தன்மை. பூவும் மனம் போல நட்பு. அடுத்த கொஷின், ஊமை கண்ட கனவு போல இயலாமை. ஊமையால் ஒரு கனவு நம்மளை வாயால் சொல்ல முடியாதுல, அது இயலாமை. தோண்ட தோண்ட நீர் சுரத்தல் போல பெருகுதல். தொட்டனை தூறும் மணற்கேணி போல கற்றனை தூறும். அதாவது எவ்வளோ நம்ம கற்கிறோமோ கற்றுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட அறிவு வளரும் அப்படிங்கிறது தான். பகலவனை கண்ட பனி போல நீங்குதல். இது ஒரு கொஷின். கடலில் கரைந்த பெருங்காயம் போல, பெருங்காயம் தான் அது காயம்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பயனின்மை, நம்ம கடலில் கரைச்சிட்டு அந்த பயனே இல்லாமல் போயிடும்ல அது. சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும், ஊக்கப்படுத்துதல். ஆலையில் அகப்பட்ட கரும்பு போல, ஆலையில் அகப்பட்ட கரும்பு போல துன்பம். இடியோசை கேட்ட நாகம் போல துன்பம், அல்லது கலக்கமடைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. கோடாரின் காம்பும் போல அப்படிங்கிறது தன் இனத்தை தானே அழிச்சிடுறது. சரிங்களா? மரத்தோட காம்பை தான் கோடாரிக்கு யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த காம்பையை வந்துட்டு மறுபடியும் மரத்தை வெட்டிடும். அடைக்காத்த கோழி போல பாதுகாப்பு. யானை வாயில் போன கரும்பு போல, அதில் வந்து பயனின்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஞ்சி தின்ற குரங்கு போல துன்பம். அடுத்தது உட்சுவர் இருக்க புறஞ்சுவர் பூசுவது போல, அதாவது உள்ளே இருக்கும்போது வெளியே பூசுகிறாங்கல்ல அது பயனற்ற செயல். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது இயலாத ஒரு காரியம். இனம் பிரிந்த மான் போல தவிப்பு. ஈன்றோர் நீத்த குளவி போல துன்பம். ஈன்றோர் நீத்த குளவி அப்படின்னா பெற்றவங்க வந்துட்டு குழந்தைய விட்டுட்டு போவாங்கல்ல, குளவி குழந்தைய விட்டுட்டு போனப்போ குழந்தை தவிக்கும்ல, அந்த துன்பம். அடுத்தது கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல அறியாமை, இங்கே ஒன்றுமே தெரியாமல் இருக்கும்ல அது. குருடன் கண் பெற்றது போல பெரும் மகிழ்ச்சி. உமி குச்சி கைவலித்தல் போல ஒரு பயனற்ற செயல் தான் அது. ஏன் குத்துறது வேஸ்ட்டு தானே, அதுதான் சொல்லியிருக்காங்க. புளியம்பழம் ஓடும் போல, புளியம்பழத்துக்குள்ளே அந்த ஓடு வந்து ஒட்டியே இருக்காதுல்ல, அதுதான் ஒட்டாமை. கண்ணை காக்கும் இமை போல பாதுகாப்பு. மாரிக்காலத்து மழை போல பெரும் மகிழ்ச்சி, மழை பெய்யுறது. அடுத்தது இன்னும் ஒரு 50 கொஷின்ஸ் வந்து அடுத்த பார்ட் 2ல் பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து 99 தான் இருக்கும். ப்ளஸ் இன்னும் நாம் ஒன்று சேர்த்தி படிச்சுப்போம். அதுவும் இல்லாமல் இதில் ஒரே இது 2 தடவை கொடுத்துருப்பாங்க, அதுக்கு அதனால் இன்னும் 2-3 கொஷின் ஆட் பண்ணி 50 கொஷின்ஸாக பார்த்துப்போம்.